10 நிமிட பேச்சு அவருடைய அரசியலை நிலைபெறச் செய்வதற்கான ஒரு மைய புள்ளியாக இருந்தது. ஆனால் அவருடைய கனவு என்பது இன்னும் நிலை பெறாமலே இருக்கிறது.
10 நிமிடம் பேசியவனைத்தான் சீமான்ட்ட சொல்லு, நம்பி விட்டு போறோம்னு சொல்லு, அவர்கிட்ட தான் ஒப்படைக்கிறோம்னு சொல்லு, தொடர்ச்சியா முன்னெடுக்க சொல்லுன்னு 10 நிமிஷம் பேசணுன்றதை விட்டு போவாங்களா?
வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். நேர்காணலில் அரசியல் விமர்சகர் தோழர் Suman Kavi அவர்கள். வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள், அவருடைய மூலதனம் அப்படின்றது அவர் ஈழத்திற்கு போனது, தலைவர் பிரபாகரனை சந்தித்தது, அதை வைத்துதான் தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அன்னைக்கு அவங்களுடைய வாக்கு வங்கி, அந்த பேஸ் எல்லாமே அவருக்கு எதுல இருந்து உருவாச்சு அப்படின்னா இந்த சந்திப்பின் மூலமாக தான், அந்த ஒரு போட்டோ மூலமாக தான் ஒரு பெரிய விஷயமே பேஸே அவருக்கு உருவாச்சு. இது சம்பந்தமா நிறைய வேர்ஷன் இருக்கு கதைகள். அந்த நிறைய வேர்ஷனை சொன்னது எல்லாமே seeman தான். அதுக்கு ஒரு கதை கிடையாது. போனாரு, பார்த்தாரு, வந்தாரு அப்படின்றது கிடையாது. அங்க வந்து ஆமக்கறி இருக்கும், இட்லி உடைச்சா இட்லிக்குள்ள கறி இருக்கும், அப்புறம் போனது அங்க வெடிச்சதுன்னு ஒரு பயங்கரமான ஒரு ஆங்கில திரைப்படம் மாதிரி அண்ணன் வந்து பல கதைகள் சொல்லிட்டு இருப்பாரு. பட் நிஜமாவே அவர் கூட போனவங்களாம் வந்து இன்னொரு கதையை சொல்லுவாங்க. அது என்னன்னா, மொத்தமா பார்த்தே ஒரு 2 நிமிஷம் அந்த போட்டோ எடுக்கும் போது தான் நின்னாரு, மற்றபடி அங்க நடந்ததெல்லாம் எல்லாமே அவரோட பீலா அப்படின்றத பலரும் சொல்லுவாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா இயக்குனர் மகேந்திரனுடைய சன் ஜான் மகேந்திரன் நினைக்கிறேன், அவர் வந்து குறிப்பிட்டு கூட சொல்லியிருந்தார், அவரெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் பார்க்கலங்க, போனது போர் டைம்ல அப்பெல்லாம் ஒன்றும் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இது எப்பவுமே ஆப்போசிட் முகாம்ல இருந்து தான் வரும். முதன்முறையாக அக்கா kaliyammal வந்து மேடையில் ஒண்ணு போட்டு உடச்சிட்டாங்க. அண்ணன் பாக்குறதுக்கு சினிமா எடுக்க தான் போனாரு, திரைப்படம் எடுக்க தான் போனாரு, ஒரு 10 நிமிஷம் தான் பார்த்தாரு. ஆனா 10 நிமிஷம் பார்த்துட்டு வந்தாலும் அதுக்கப்புறம் அண்ணன் வந்து இங்க ஒரு அரசியலை கட்டிட்டாருன்னு நேத்து அவர் சொல்ல, அதே மேடையில போய் அண்ணன் மறுக்க ஒரு பெரிய கூத்தாயிடுச்சு. நீங்களும் வீடியோவை பார்த்துருப்பீங்க. உங்களுடைய முதல் கருத்து என்ன, அந்த வீடியோ பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
காளியம்மாளை பொறுத்தவரையிலும் ரொம்ப ஆக்ரோஷமாக பேசினாலும் கூட அன்ஆர்கனைஸ்டா பேசுவார்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இந்த வார்த்தைகள் இது இங்க சொல்லணுங்கிற அந்த தெளிவு இல்லாமலாம் பேசுற ஆள் கிடையாது. ஸோ ஆமா, ஃப்ளோல எல்லாம் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல.
யூஸ்வலா அவங்களுடைய மேடையில
அண்ணனை ஒரு தட்டு தட்டி மண்டையில அடிக்கிறதுக்காகவே ஒரு பெரிய திட்டம், உனக்கு உன்னை சோத்த கூட்டு போனதுக்கு என்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுட்டேங்கிற மாதிரி ஒரு திட்டத்தோடு போய் தான் அடிச்சிருக்காங்க அப்படின்னு தோணுது. ஏன் அப்படின்னா தொடர்ந்து
இந்த கூட்டத்துல இந்த மேடையில இதை கண்டிப்பா பதிவு பண்ணிடணும்.
இதை பதிவு பண்ணணும். அதுவும் வந்து என்ன அப்படின்னா 10 நிமிஷம் அண்ணன் பார்த்ததுக்கே இவ்வளவு பவர்ஃபுல்லா பேசுறாரு, கூட ஒரு 5 நிமிஷம் மட்டும் பார்த்திருந்தாருன்னா நடக்கிறதே வேற. 10 நிமிஷம் பார்த்ததுக்கு 8% வந்திருக்கு, கூட ஒரு 10 நிமிஷம் பார்த்திருந்தா 16% வந்திருக்குங்கிற மாதிரி பேசிருக்கலாம். அந்த அந்த கான்டெக்ட்லாம் பேசுறாங்க. அது ஏன் அப்படி பேசுறாங்க அப்படின்னா முந்தைய நிகழ்வுகள்லாம் இருக்கு இல்லையா, அதுல வந்து காளியம்மாவுக்கு ஒரு பெரிய மன அழுத்தம் இருக்குங்கிறது நமக்கு தெளிவாகவே தெரிகிறது. ரெகுலரா இந்த வீடியோக்களையும் Twitter எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும்.
காளியம்மா குறித்து seeman எந்த அளவிற்கு மரியாதை வைத்திருக்கிறார் அப்படிங்கிறது தெரியும். அது ஒரு பிசுறு, அதை தட்டி தூக்க வேண்டியதா. kaliyammal தன் சொந்த செலவில் அல்லது தன் இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி அந்த மீனவ பெண்களை கூட்டி ஒரு கூட்டம் நடத்தினா கூட எனக்கு எதிராக அல்லது என்னிடம் அனுமதி வாங்காமல் ஒரு கூட்டம் நடத்துறாரு, ஒரு கட்சிக்குள்ள இருந்து இதெல்லாம் நடத்தக்கூடாது. அப்போ தன்னை மீறியோ அல்லது தனக்கு அனுமதி பெறாமலோ நடக்கிற எதையும் விரும்பாத ஒரு நபர். இன்னும் கூடுதலா இந்த நம்மையாரை பொறுத்தவரையிலும் சீமானோட ஜெராக்ஸ், ஒரு ஆம்பளை seeman, இது ஒரு பொம்பளை seeman. வருகிற வெளியில வருகிற தம்பிகள்ல சில பேர் சொல்லுகிறது என்ன அப்படின்னு சொன்னா, seeman அளவுக்கு டாக்ஸிக்கா வெனமஸா இருந்தா மட்டும்தான் அவரோட நீங்க சவகாசம் வச்சுக்கிட முடியும். அவர் பண்ற எல்லா அயோக்கியத்தனத்துக்கும் ஒத்து போகணும். நீங்க ஒரு இன்னசென்ட்டா ஒரு பெரிய கனவு உலகத்துல கற்பனையில வாழ்ந்து இந்த மக்களுக்காக நாம் போராடுகிறோம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்க ஏமாந்துருவீங்க உண்மையிலேயே அப்படி போராடினீங்கன்னா. ஆனா உண்மையில் களத்தில் இன்னைக்கு வெளியில ஏறிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோருமே seeman மேல ஒரு பெரிய நம்பிக்கையும் ஒரு கற்பனையும் ஒரு பொன்னுலகத்துக்கான கற்பனையும் வைத்துக் கொண்டு வேலை செய்தவர்கள் தான். ஆனா பக்கத்துல இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகனுக்கோ அல்லது களஞ்சியத்துக்கோ அல்லது காளியம்மாளுக்கோ யாருக்கும் அப்படிப்பட்ட கற்பனை எல்லாம் கிடையாது. அவர்கள் கற்பனையை உருவாக்குவார்கள். ஆனா அப்ப அதான் சொல்றாரு, நான் இவ்வளவு நேர்மையாக இருந்தும் கூட என்னை வந்து நீங்க சந்தேகப்படுறீங்க, என்னைய அவமதிக்கிறீங்க அப்படிங்கிறத அவங்க திருவையாறுல பேசின பேச்சில் சொல்றாங்க. அந்த திருவையாறு பேச்சு முழுவதும் கேட்டோம் அப்படின்னு சொன்னா, இந்த கட்சிக்குள்ளிருந்து வெளியேறுகிறவர்களை துரோகிகள் நீங்க சொல்றீங்க, அவர்கள் துரோகிகள் இல்ல. கட்சிக்குள்ளிருந்து வெளியேறுகிறவர்களை தடுத்து நிறுத்தாமல் வேடிக்கை பார்க்கிற தலைமை தான் துரோகத்தின் ஊற்றுக்கன்னு சொல்றாங்க. துரோகம்ங்கிறது அதுவும் துரோகம். போறவன் எல்லாம் நீங்க குற்றம் சாட்ட முடியாது. அவர்கள் எல்லாம் ஒரு யானை போன்றவர்கள், களத்துல இருந்து நமக்காக போராடி இருக்காங்க. நாம எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு போறவங்க எல்லாம் கழிச்சுட்டு உட்கார முடியாது அப்படின்னு முழு ஆதங்கத்தையும் அங்க கொட்டி வச்சிருக்காங்க.
seeman சரியான எதிரியை சந்திக்கிறார் கட்சிக்குள்ளே எடுத்துக்கலாமா? இதுக்கு முன்னாடி கட்சிக்குள்ள பலம் பொருந்திய நபர்களாக இருந்த நபர் எல்லாம் ஓரங்கட்டப்பட்ட பிறகு பேச ட்ரை பண்ணாங்க அவர்கிட்ட. அது ராஜீவ்காந்தியா இருக்கலாம், கல்யாண சுந்தரமா இருக்கலாம், இவங்களாம் வந்து பேச ட்ரை பண்ணிட்டே இருந்தாங்க. அது நடக்கலன்னும் பொழுது ஒதுங்கிட்டாங்க அமைதியா. அவர்கிட்ட போய் இனிமே போய் என்னத்தை போய் நம்ம மல்லு கட்டிட்டு இருக்குதுன்றதை ஒதுங்கிட்டாங்க. ஆனா கட்சியில இருந்தும் வெளியே போல. கிட்டத்தட்ட இந்த இஷ்யூலாம் வந்து ஒரு 4-5 மாசம் இல்ல ஒரு 6 மாசம் கிட்ட இருக்கும்னு வச்சுக்கலாம், kaliyammal பேசுறேன்னு பேசுனதெல்லாம் தொடங்கி. ஆனா இது வரைக்கும் அவங்க கட்சியில இருந்து வெளியே போல. கட்சி நடக்கிற கூட்டங்கள்லாம் பெருசா கலந்துக்கல. ஆனா கரெக்டா ஒரு கூட்டமா பார்த்து
இல்ல, அவமதிப்புகளை எத்தனை நாள் நீங்க சகிச்சுக்கிடுவீங்க? நீங்க seeman தான் கட்சி, அவர் சொல்றாரு இல்லையா, நான் தான் கட்சி, நான் எடுப்பதுதான் முடிவு. ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியாத்தான் இருக்க முடியும். இப்படிப்பட்ட புதிய விளக்கங்களை எல்லாம் சர்வாதிகாரத்துக்கு ஹிட்லருக்கு அப்புறமா இவ்வளவு அழகான விளக்கத்தை இவர் தான் சொல்லியிருக்க முடியும். சோ இதையெல்லாம் சொல்லிட்டு நீங்க வெளியிலே இவ்வளவு மூர்க்கமா பேசுகிற நபர் உள்ளுக்குள்ள என்ன பேசுவாரு? ஒரு லீக் ஆடியோவிலேயே அவரை பிசிறுன்னு சொல்லி இழிவுபடுத்துற ஒரு நபர் தனக்கு நிகராக தனக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை எப்படி பேசுவாரு? அதை தான் அந்த அம்மா சொல்றாங்க.
இங்க வந்து பெண்களுக்கு சம உரிமை சம உரிமைன்னு சொல்றாங்க, எல்லாம் பேச்சளவுலதான், எல்லாம் பீலாதான்.
எல்லாம் பீலா அப்படின்ற
பெண்கள் இன்னும் கடந்து வர வேண்டிய எவ்வளவு இருக்குது. இத்தனை நாளும் அடித்த கை எனக்கு தெரியாதான்னு சொல்லி ஒரு படத்துல ஒரு சீன் வருது அப்படின்னு அந்த ஒரு படத்தோட இதெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணி ரெஃபரன்ஸ் பண்ணி சொல்றாங்க.
ரெஃபரன்ஸ்லாம் சொல்றாங்க.
சோ அந்த ஆதங்கத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு தான் இங்க வந்து ஒரு இடத்துல போட்டு விடுறாங்க, நீ பார்த்ததே 10 நிமிஷம் தான் அப்படின்ட்டு. உடனே பின்னாடி வந்த seeman சொல்லுகிறார், நான் எல்லாரும் வந்து 8 நிமிஷம் தான் பார்த்தேன்னு சொன்னாங்க, தங்கச்சி வந்து 2 நிமிஷத்தை எக்ஸ்ட்ரா சொல்லிட்டாங்க. 8-10 நிமிஷத்துல சொல்ல வேண்டிய விஷயத்தையே அவ்வளவு காலம் எனக்கு அவர் வந்து இவ்வளவு விஷயங்களை சொல்லியிருக்கிறார். தங்கச்சிக்கு தெரியாது. அவர் வந்து இந்த கூட்டத்தோடு சேர்த்து கூட்டிட்டு போய் ஷூட்டிங்லாம் வேற ஆள் எடுத்தானா. அப்ப அதுல கூட ஒரு விஷயம், ஷூட்டிங்கு நீ எடுக்கல, ஷூட்டிங் பண்ணணுங்கிறதுக்காண்டி தான் இவங்களை கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா அங்க போய் பெண்களோட சவகாசம் பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர், பெண் பத்திரிகையாளர் எல்லாம் சலாம் பண்ணிட்டு இருந்தாருன்னு பிறர் சொல்றாங்க. இதெல்லாம் நடந்திருக்குது. ஆனால் இவர் என்ன சொல்றாரு, ஷூட்டிங்ல கூட ஒழுங்கா இல்லை, அதனால அது அவருடைய வாயிலிருந்தே வருது, ஷூட்டிங்காக என்னை கூட்டு போல.
மத்தவங்க தான் ஷூட்டிங்க்கு வந்தாங்க, நான் அந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க போனேன்.
ஆமா, நான் தொடங்கி வைக்க அண்ணனோட தனியா நான் வந்து தனியா டிராவல் பண்ணேன் அப்படிங்கிறாரு. இன்னும் கூடுதலா என்ன சொல்றாரு, நான் வந்து என்னுடைய பொறுப்புகளை எல்லாம் உனக்கு கையளிக்கிறேன், உனக்கு பெரிய ஒரு இலக்கு இருக்குது, நான் என்னென்ன செய்யணும், நீ போய் அங்க இறங்கு, உனக்கு என்ன செய்யணும் உனக்கு புரியும். இது வந்து ஒரு ஞான பேச்சு. அதாவது என்ன அப்படின்னா, பாண்டிச்சேரியில குள்ளச்சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குருவை சந்தித்தேன் அப்படின்னு ஒரு கவிதை எழுதுவார் பாரதியார். ஒரு குட்டைச்சுவரை காட்டி தண்ணீரை காட்டி புரிந்ததா என்றார். ஆ, புரிந்தது என்றேன். என்ன புரிஞ்சுது? அது பாரதியாருக்கு தான் தெரியும், குள்ளச்சாமிக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. இப்ப அவர் அதான் சொல்றாரு, இங்க இறங்கி எனக்கு என்ன பார்த்தனோ, எனக்கு என்ன தோணுச்சோ அதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், அது அண்ணனுடைய பாதையில நான் செய்யறேன் அப்படிங்கிறாப்புல. அதாவது நான் செய்வதெல்லாம் அண்ணன் வழிகாட்டுதலில். கிட்டத்தட்ட என்ன அப்படின்னா, அண்ணனோட ஆவிட்ட நான் நேரடியா புழக்கத்துல இருக்கிறேன், அண்ணன் சொல்றதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறது தான் அந்த ஒரு வரி விளக்குகிறது. மற்றது எல்லாமும் அந்த 10 நிமிஷம் அப்படிங்கிறத அடிச்சு உடைக்கிறாப்புல.
உடனே அந்த மேடையில வந்து இதை மறுக்கணும்ன்ற அந்த தேவை எங்க இருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க சீமானுக்கு?
இல்ல, இவ்வளவு நாள் நான் என்ன சொல்லி வச்சிருந்தேன், பில்டிங் கான்ட்ராக்டர் வந்த உடனே அந்த அம்மா மூக்க பத்திருச்சு, நீ துபாயில இருந்த நிலைமைக்கு அப்படிங்கிறத அது அங்க அம்பலப்பட்டுருச்சு. அப்ப நான் என்ன துபாயில வேலை பார்த்தேன்னு எக்ஸ்ட்ராவா பிட்ட போட்டு கதை கட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுகிறது. இன்னும் கூடுதலா பேசிய வார்த்தைகளை விட பேசாத வார்த்தைகளுக்கு வலிமை அதிகம்னு ஒரு இதை சொல்லுவாங்க. அது ரொம்ப முக்கியமானது. என்னன்னா, பல விஷயங்கள் இந்த மக்களுக்கும் இந்த தம்பிமார்களுக்கும் புரியலைங்கிறதுக்காண்டி தான் நாம விளக்கிட்டு இருக்கோம். உலகத்திலேயே இந்த எனக்கு தெரிஞ்சு வரலாற்றிலேயே மிக அதிகமாக மேடையில் பேசியதும் தொடர்ந்து பேசி கொண்டிருப்பதும் சீமானாகத்தான் இருப்போம்னு நினைக்கிறேன். அவ்வளவு வார்த்தைகளை விரயம் செய்து கொண்டே இருக்கிறார். ஆனா சிலர் பேசாம பல நயமான விஷயங்களை வெளிப்படுத்துவார்கள். அப்படி வெளிப்படுத்தியவர்கள்ல ஒருத்தர் இவரோடு சென்ற ராஜ்கிரண். ராஜ்கிரண் ஒரு கேள்வி கேட்கப்படுது. அந்த கேள்வி கேட்ட உடனே அவரு அப்படின்னு சிரிக்கிறார். அந்த சிரிப்பு இன்னைக்கு நீங்க எடுத்து பாருங்க, அது அக்மார் சிரிப்பு. அந்த சிரிப்பு
seeman சொல்ற கதையை பத்தியா, எதை பத்தி அந்த கேள்வி?
ஆமா, seeman வந்து இப்படியெல்லாம் நடந்துச்சு, துப்பாக்கி பயிற்சி கொடுத்தார், அண்ணன்ட்ட இது நான் பேசினேன் அதை நான் பேசினேன், வெளிநாட்டு வெளியுறவு கொள்கையெல்லாம் பத்தி நாங்கள் முடிவு எடுத்தோம்னு பேசுறாரு, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், seeman எவ்வளவு நேரம் பார்த்தார் அப்படின்னு சொல்லும் போது அவர் சிரிச்சிட்டு ஒரு 5 நிமிஷமோ ஒரு 10 நிமிஷம் குள்ள அப்படின்னு சிரிக்கிறாரு. அந்த சிரிப்புக்குள்ள அவ்வளவு விஷயம் இருக்கு. நீங்க இத்தனை காலம் கட்டி வைத்திருந்த அத்தனை புழுகுகளை எல்லாம் ஒரே அடியில் அடித்து தள்ளி ஒரு உண்மையான சிரிப்பு அது.
ராஜ்கிரண் கூட போயிருந்தாரு.
அதுக்கு நீங்க பதிலே சொல்ல முடியாது. நீங்க உங்களுக்கு தில்லு தெனாவட்டு இருந்ததுன்னா நேரடியா ராஜ்கிரண்ட்ட உங்களால் வாதிக்க முடியாது. ஏன்னா உண்மை அவர்களுக்கு தெரியும். சோ இப்ப என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா, எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத பரிசீலிக்கிற இடத்தில் இவ்வளவு நாள் நீங்க இல்ல. தம்பிகளை பொறுத்தவரை மற்ற நபர்களுக்கு இந்த ஆள் பேசுவது நேற்று வரையிலும் ஒண்ணு இன்னைக்கு ஒண்ணுன்னு எல்லாருக்குமே தெரியும். ரஜினிகாந்த வெற்றிடம் இருக்குன்னு சொன்ன உடனே சுடுகாட்டுல வெற்றிடம் இருக்குன்னு சொன்னவர் என்ன, இன்னைக்கு ரஜினிகாந்தை போய் சந்திக்கிறார். என் தம்பி அவன் என்னுடைய அரசியலைத்தான் முன்னெடுக்க போகிறான், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. என்னை வந்து ரொம்ப தூரம் அழைத்து சென்று கார்ல வச்சு ரொம்ப நேரம் பேசினாப்புல, அரசியல் குறித்து என்னிடமிருந்து ஆலோசனை பெற்றுக் கொண்டார்லாம் சொன்னாரு. அவர் இவரை பத்தி பேசவே இல்லை. இன்னும் கூடுதலா என்ன சொல்லிட்டாருன்னா, நான் கத்தி என்னுடைய எனர்ஜி வேஸ்ட் பண்ண போறது இல்ல, செயல்படுத்த போறேன்னு சொல்லிட்டாரு. ஒரே அடியில சீமானை முடித்து விட்டு விட்டார். அதனால இப்போ விஜயை கடுமையாக தாக்கி கொண்டிருக்காரு. இப்ப இதையெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. மக்களுக்கு தெரியும் இந்த seeman யார் அப்படின்னு. தம்பிகளுக்கு தெரிகிறதா? ஏன் அப்படின்னா ஒரு வகையான உணர்வு நிலையில நீங்க டைப்பா இருக்கீங்க. இன்னைக்கு கிட்ட நெருக்கத்தில் இருக்கக்கூடிய காளியம்மாளுக்கே நிலைமை இதுதான் அப்படின்னு சொன்னா சாதாரணப்பட்ட நபர்களின் நிலை என்ன? அதோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு வந்து நாகப்பட்டினத்துல கொத்து கொத்தாக வாரார்கள், ஈரோட்ல இருந்து.
நீங்க எப்படியா எந்த ஊரா நீங்க யோசிக்கலாம் வேணாம்.
ஆமா ஆமா, எந்த திசை, கோயம்புத்தூர் வடக்கு கிழக்கு எல்லா பக்கத்துல இருந்தும் நபர்கள் பிரிந்து வந்து கொண்டிருக்கிறார்கள்னா அதுக்கு காரணம் இதுதான்.
எந்த ஊரை ஊர் சொன்னாலும் அந்த திசையில இருந்து வந்துட்டு
அதைத்தான் வந்து காளியம்மா சொல்றாங்க, இவ்வளவு நாளும் கஷ்டப்பட்டு கட்டி வைத்த ஒரு கோட்டை படபடன்னு உடஞ்சி விழுந்துட்டு இருக்கு. அவர்களெல்லாம் நம்மோடு போரில் ஒரு யானையை போல் நின்று போராடி கொண்டிருந்தவர்கள். இன்னைக்கு நாம விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா நாமளும் சேர்த்து துரோகம் இழைக்கிறோம்னு பொருள் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதையெல்லாம் அண்ணன் காதில் ஒலிக்குமா ஒலிக்காதாங்கிறது தெரியல.
இல்ல ஒழிக்கல. ஏன்னா seeman தலைமை தான் துரோகம்னு சொல்றாங்க kaliyammal. அண்ட் எல்லாருமே இந்த கேள்வி எல்லாம் கேக்குறாங்க அண்ணன் கிட்ட, என்னப்பா இப்படி இந்த மாதிரி கட்சியில இருந்து எல்லாரும் வெளியே போறாங்க, எந்த ஊடகத்துல பேசணும், அது என் தனிப்பட்ட பிரச்சனை, அது மக்கள் பிரச்சனைலாம் கிடையாது, அது என்னோட சொந்த பிரச்சனை, சொந்த இஷ்யூ, அதை நான் பேசுறேன். மக்கள் பிரச்சனை நீங்க என்கிட்ட கேள்வி கேளுங்க அப்படின்னு. கட்சி பிரச்சனை வந்து அது மக்கள் பிரச்சனை தான் எப்படி பார்த்தாலும் எண்ட் ஆஃப் the day, but அதை தனிப்பட்ட பிரச்சனையா மாத்திடுறாரு. அண்ட் இந்த மேடையிலுமே அவர் சொல்றாரு, யார் வேணா இரு, கிளம்புறோம் கிளம்பு, அதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது, என்னோட இலக்கு வேற, என்னோட லட்சியம் வேற, இருக்கிறவன் இரு போறவன் போன்றதுதான் அவருடைய ஆட்டிடியூடாவே இருக்கு.
எனக்கு என்ன தோணுது அப்படின்னு சொன்னா, இவருடைய வலதுசாரி கண்ணோட்டத்திற்கு யார் ஒத்து வருகிறார்களோ, அதாவது நான் இனிமேல் பாஜகவோடு இணைந்து தான் செயல்பட போகிறேன். அதற்கான கட்டுரைகள் எல்லாமே வந்து தினமலர்ல வந்திருக்கு, ரிப்போர்ட்டர்ல வந்திருக்கு, எல்லாத்துலயும் எழுதிட்டு இருக்காங்க. பாஜகவோடு இணைந்து இயங்குவதற்கான திட்டம் எல்லாம் இவருக்கு இருக்கிறது அப்படின்னு எழுதுறாங்க. சோ அந்த கண்ணோட்டத்துக்கு யார் தயாராக இருக்கிறார்களோ, எவ்வளவு அசிங்கத்தை வீசினாலும் ஏற்றுக்கொண்டு என்னோட பின்னாடி வர்றதுக்கு தயாரா இருந்தா இருங்க. இல்ல உங்களுக்கும் கொஞ்சோண்டி மான மரியாதை, இந்த கள அரசியல், நீங்க ரோட்டுக்கு போனீங்கன்னா நாளைக்கு சங்கின்னு சொன்னா அண்ணன் சொன்ன அதே பதில் சொல்ல முடியுமா? இவர் வந்து களத்துல இல்ல, இவர் பாட்டு மேடையில பேசுறாரு, மைக்கிட்ட பிரஸ் மீட் கொடுக்குறாரு. நாளைக்கு தம்பிகள் போய் போன மாசம் வரல நீ என்ன சொல்லிக்கிட்டு இருந்த, திமுக அதிமுகவுக்கான மாற்று அரசியல்னு சொன்னியா? நீ பாஜகவா இருந்தா நான் ஏன் உனக்கு போடணும், நீ ஒரு சங்கி அப்படின்னு அங்க கீழே இருக்கிறவன் சொல்லுவான். அப்போ சங்கின்னு சொன்ன சகத்தோழன் அவன் சொல்ல முடியுமா? சோ களத்தில் இருப்பவர்கள் அதை சொல்ல முடியாதுங்கிற அந்த நெருக்கடினாலதான் இன்னைக்கு வெளியில வந்துகிட்டு இருக்காங்க. விஜய் கட்சி ஆரம்பித்தார், போனா ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறதெல்லாம் தாண்டி இவர் முழுவதுமாக சங்கியாகிவிட்டார். இன்னும் கூடுதலா நேற்று பிரஸ் மீட் வச்ச வெற்றிக்குமார் என்ன சொல்லியிருக்காரு, அவர் பக்கத்தில் இருக்கிற ஒரு அந்த அரசியல் புரோக்கர் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அரசியல் தரகர், ஐடியாலஜிஸ்ட்னு சொல்றவரு, பத்திரிகையாளர் தன்னை சொல்லிக் கொள்கிறவர் யார சொல்றாரு? தெளிவாக ரவீந்திரன் துரைசாமியை குறிப்பிடுறாரு. அவர் பேர் சொல்லல. அவரு தான் 5 ஆண்டு காலமாக இவரை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ரொம்ப காலமா அண்ணன் வந்து எங்க
அதுலயும் ஒரு பொய்யை போட்டு மாட்டிக்கிட்டாரு. ரஜினி சந்திப்புல கூட ரவீந்திரன் துரைசாமி அவர் ஏன் வந்தாருன்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னாரு. ஆனா பார்த்தா ஒரு மணி நேரம் அவர் கூட தான் உட்காந்து ரவீந்திரன் துரைசாமி சொல்லிட்டாரு இன்னொரு இடத்துல.
ஆமா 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 ஆமா. என்ன அப்படின்னா மாத்தி மாத்தி உருட்டி பேசுவது. இதுல யார் திட்டமிட்டு யார் போய் பார்த்தார்கள் அப்படிங்கிறதுல வந்து என்ன நோக்கம் அப்படிங்கிறதுல அவங்களுக்கு தான் தெரியும். ஆனா வெளியில சொல்லப்படுவது என்பது தெளிவானது. ஏன்னா
ரவீந்திரன் துரைசாமியோட கட்டுப்பாட்டுல 5 ஆண்டுகள் இருந்திருக்கு கட்சி.
இருந்திருக்கு கட்சிங்கிறது வெற்றிக்குமரன் சொல்வது. ஏன்னா அவர் கட்சிக்குள்ள இருந்தவர். இன்னொன்று, சங்கின்னு ஊரே கழுவி ஊத்தப்பட்ட நபர் தான் ரஜினிகாந்த். ரஜினிகாந்துக்கு ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது. எல்லா கட்சிக்காரர்களும் போய் ரஜினியை சந்திக்கலாம், ஆதரவு கேட்கலாம். வேற சீமானை பொறுத்தவரையிலும் ரவீந்திரன் துரைசாமி இந்த டைப், இந்த நெட்வொர்க்கை நீங்க பார்க்கணும். நான் ஒரு RSS காரன் தான் பெருமையா சொல்லிக்கிடக்கூடியவர் ரவீந்திரன் துரைசாமி. தாணுலிங்கம் அவர்களோட என்னுடைய குருன்னு சொல்றவர். அப்போ ஒரு சங்கியாக, அக்மார்க் சங்கியாக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டவரை கூட்டிக்கிட்டு வந்து நீங்க ரஜினியை பார்க்க போனீர்கள் அப்படின்னு சொன்னா நீங்க உங்களோட அஜெண்டா என்ன இப்ப முழுக்க முழுக்க தெரிஞ்சிருச்சு. இதையும் மீறி விஷத்தனமாக அந்த டாக்ஸிக்கா சங்கித்தனத்தோடு இருக்கக்கூடிய தம்பிகள் மட்டும்தான் அங்க இருக்க முடியும். அதனாலதான் நீங்க நல்லா கவனிக்கணும், மிச்சம் இருக்கிற தம்பிகள் எல்லாம் அங்க seeman சொல்லுகிற அதே டயலாக்க நம்ம வீடியோக்களுக்குள்ளேயும் வந்து சொல்லுவாங்க. இதனால அரிசி விலை குறைஞ்சிட போதா, பெட்ரோல் டீசல் விலை குறைஞ்சிட போதா, நாட்டுல எந்த பிரச்சனை தீந்துட போகுது, இது seeman கட்சி பிரச்சனை அப்படின்னு ஒரே வரியில் நயமாக மாற்றி பேசுவார்கள். அந்த வேலையை செய்கிறார்கள். ஆனா ஒன்னே ஒண்ணு, காளியம்மாவை பொறுத்தவரையில் அவருடைய முகம் சுருங்கி பெரிய டயர்ட்ல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. அப்படி இல்லை, மன வருத்தத்தில் மன வேதனையில் இருக்கிறார். seeman அஃபன்சியாவே இருக்கிறார். நீங்க என்ன சொல்றீங்க, Kaliyammal வந்து தொடர்ந்து தாக்கு பிடித்து கொண்டிருக்கிறார். எத்தனை நாள் தாக்கு பிடிக்க முடியும்? நீங்க வந்து கேடயத்தை தான் வச்சிருக்கீங்க, அவர் வந்து உங்களை குத்திக்கிட்டே இருக்கிறாரு. இஷ்டம் இருந்தா இரு, இல்லட்டா போ, இஷ்டம் இருந்தா இரு, இல்லட்டா போ. எத்தனை வார்த்தைகள், சாக்கடை அடைப்பு, கிரீஸ் டப்பா மிதிச்சுக்கிட்டு தள்ளுவேன், உதிர்ந்த சருகுகள் தேவையில்லைன்னா வெட்டி தூர போடு. அப்போ ஒவ்வொருத்த, அதாவது எல்லா நபருக்கும் சொன்னதுதானே உங்களுக்கு. நீங்க ஒரு மேடையை போட்டு அண்ணனை ஒரு தரம் விமர்சிச்சிருக்கீங்க, இப்படிலாம் செய்யக்கூடாது.
அதுவும் மறைமுகமா.
அது மறைமுகமா, எவ்வளவு கமல் படத்தை விட ரொம்ப மறைமுகமா இருக்கு. அதை நம்மளால மட்டும்தான் டீகோட் பண்ண முடியுது, வேற யாராலையும் புரிய முடியாது போல இருக்கு. அவ்வளவு மறைமுகமா சொல்றீங்க, அது அவருக்கு தேவையே கிடையாது. நேரடி விமர்சனங்களே காதுல வாங்காதவர் மறைமுகமானதெல்லாம் காதுல வாங்குவாரா? தொடச்சு போட்டு போயிட்டே இருப்பாரு. ஆனா அவர் குத்துகிற குத்து உங்களுக்கு விழுந்துகிட்டே இருக்குது. எத்தனை நாள் தாங்குவீங்க இந்த நெருக்கடிங்க? இன்னொரு பெண் நிர்வாகி கூட சமீபத்துல தூக்கி வீசப்பட்டாரே. அப்போ எத்தனை பேர் நீங்க பெண்களுக்கு மரியாதை மட்டும் இல்ல, மனுஷனுக்கே மரியாதை இல்லைங்க அந்த கட்சிக்குள்ள.
உலகத்திலேயே கட்சிக்கு உழைச்சவங்களை இப்படி திட்டி எந்த தலைவரும் பார்த்ததில்லை. யார் கட்சியில இருந்து வெளியே போனாலும், அது கலைஞர் தொடங்கி ஸ்டாலினா இருக்கட்டும், இப்போ கூகா செல்வம் வந்து வெளியே போனார் கொரோனா டைம்ல, அவரை போயிட்டு உதயநிதி சார் கேட்கும்போது போயிட்டு அரசு ஓகே எங்க வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாரு. திரும்ப அவர் வந்து ஜாயின் பண்றாரு திமுக.
இன்னும் கூடுதலா என்ன ஆகி போச்சுன்னா, இவ்வளவு பேர்களையும் சூட்டி இவ்வளவு திட்டினதுக்கு அப்புறமும் நாங்க கடைசியில இவ்வளவு பேர் சேர்ந்துட்டானுங்களாங்க அடுத்த கட்சிக்கு அப்படின்னு சொன்னா, நாங்க தான் எல்லா கட்சிக்கும் அனுப்பி ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் அனுப்பி விட்டுருக்கோம். உனக்கிட்ட இவ்வளவு நாளும் உண்மையா வேலை பார்த்ததுக்கு எங்களை இப்படி ஸ்லீப்பர் செல்லுன்னு அசிங்கப்படுத்திட்டேப்பா அப்படிங்கிற அளவுக்கு நீயே பிஜேபியோட ஸ்லீப்பர் செல்லு, ஆனா உனக்கு ஸ்லீப்பர் செல்லா ஒருத்தன் போறான்னு சொல்லி அது உண்மையான, அது ரொம்ப முக்கியமானதுங்க. இன்னைக்கு யாரா இருந்தாலும் ஆதங்கப்படுவது என்னன்னா, அவங்களுடைய இளமை, வாழ்க்கை, பணம், பொருள் எல்லாம் போயிடுச்சு.
ஒரு நம்பிக்கையை வச்சு ஒரு கட்சியில வேலை செஞ்சிருப்பாங்க.
எது? ஆமா, தமிழ் தேசியம்னு நீங்க ஒண்ணு சொன்னீங்க, அது ஏற்கனவே இருக்கிறது, ரொம்ப முக்கியமானது. தன்னாட்சி தான் தமிழ் தேசியம். தமிழ்நாட்டுல இங்க இருக்கிற முக்கியமான பிரச்சனை என்னன்னா, தனி நாடு கேட்க முடியாது. தம்பிட்ட கேட்க சொல்லுங்க, கேட்க முடியாது. அப்போ 65 அவரு அண்ணா முடிவெடுக்கிற முடிவோட முடிஞ்சிருச்சு. என்ன சொல்றது, இதுதான் முடிவு, இதுதான் பிரச்சனை, இதுக்கப்புறம் நம்ம இப்படித்தான் பேசி ஆகணும்னு சொல்லி அண்ணா எடுத்த முடிவைத்தான் நீங்க மத்த எல்லா கட்சியுமே ஃபாலோ பண்ணுது. நீங்க அண்ணாவை ஏற்றுக்கொண்டாலும் சரி ஏற்றுக்கொள்ளாட்டாலும் சரி, ஆனா அண்ணாவின் முடிவை தான் நீங்க ஃபாலோ பண்றீங்க. அப்ப தமிழ் தேசியம்னா என்ன? தமிழ் மக்களுக்கான நல்லாட்சி, ஒன்றியத்துக்கு போகிற அதிகாரங்களை கேட்டு மறுபடியும் பெறுவது, ஒன்றியத்தோடு சண்டையிட்டு கொண்டிருப்பது, இதுதானே. அதைத்தானே திராவிடம் பண்ணிட்டு இருக்குது. அப்ப உண்மையான தமிழ் தேசியம்ங்கிறது என்ன? தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் திராவிடம் செய்வதுன்னா உண்மையான தமிழ் தேசியம். தமிழ் மக்களுக்கான 1000 ரூபாய் பணம் கொடுப்பது, தமிழ் பெண்கள் போயிட்டு வர்றதுக்கான இலவச பேருந்து கொடுப்பது, தோழி விடுதி அமைப்பது. அப்போ இந்த வாழ்க்கை சூழலை நல்லபடியாக மாற்றி அமைப்பது, சுக வாழ்வுக்கு வழிவகுப்பது தான் தமிழ் தேசியம். கூடுதலா மொழிக்கு முக்கியத்துவம் கொடுப்பது. இதை மீறி நீங்க என்னத்தை தேடுறீங்க? நீங்க ரத்தத்தை சுத்தத்தை நோண்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா கடைசியில காளியம்மா சொன்ன மாதிரிதான், என் தம்பியே யாரு சொந்த கட்சிக்காரன் போட்டு கழுவு கழுவுன்னு கழுவி ஊத்துறான், திட்டுறான். அவரு ஹஸ்பண்ட் கேட்டா பையன் யார்கிட்ட, காளியம்மாள்கிட்ட, உன் தம்பியே இப்படி கெட்ட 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 வார்த்தையில கரே கரே திட்டுறானே அப்படின்னு கேட்டா என்ன பண்றது, நாம வந்து நான் தம்பி உடன் பிறந்தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன், ஆனா அவர்களுக்கு அந்த எண்ணம் இல்லாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க.
என்ன இப்படி போட்டு பேசுறாங்க,
இப்போ தம்பிகளோ அல்லது கீழே இருக்கக்கூடிய நபர்களோ ஏன் திட்டுறாங்க? யார் சொல்லி திட்டுறாங்க? எங்கேயோ வானத்துல இருந்தா அவர்களுக்காக ஒதுக்கி அங்கிருந்து கட்டளை வருது, திட்டுறான்னு சொன்னா திட்ட போறாங்க. seeman என்ன ஆர்டரா போடுறாரோ அது செய்ய போறாங்க, அதுக்குன்னு.
நீட்ட நேரத்துல பாய வேண்டியதுதான்.
ஆமா, சோ இப்படித்தான் நடக்கிறது. சொந்த கட்சிக்குள் தனக்கு நிகராக இருக்கக்கூடிய ஒரு பெண் தலைமையை நீங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எல்லா பெண் தலைவர்கள் எல்லா கட்சியிலும் இருந்திருக்காங்க, எவ்வளவு மரியாதையோடு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு மதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா இவங்க இந்த கட்சி எப்படி நடத்திட்டு இருக்கு, இதுதான் இங்க இருக்கக்கூடிய நிலைமை. சோ அண்ணன் தங்கை பாசத்தில் ஒரு உச்சகட்ட நிலைமையை ரெண்டு பேரும் எட்டி இருக்கிறார்கள். அதுல உள்ள அழுகிறேன் வெளியே சிரிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மறைத்து கொண்டு இவர் செல்கிறார். ரொம்ப காலத்துக்கு இது தாங்காது,
கிளைமேக்ஸ் வெகு சீக்கிரத்துல இருக்கு.
வெகு சீக்கிரத்தில் இருக்கிறது. அதனுடைய ஒரு படியாக அண்ணன் 10 நிமிடம் தான் சந்தித்தார் அப்படிங்கிறத காளியம்மாள் சொல்லி இருக்கிறார். காளியம்மாள் வெளியில் வந்தால் அந்த 10 நிமிடத்திலும் என்ன நடந்ததுங்கிறதையும் இன்னும் கூடுதலா அவர் என்னென்னலாம் ரகசியமாக பண்ணி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதையும் வெளிச்சம் போட்டு காட்டுவார் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம்.
ரொம்ப நன்றி தோழர், பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். குறிப்பாக தம்பிகள் வந்து இதை பார்த்துட்டு இதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது புரிதல் வருதா அப்படின்றத நம்ம பார்ப்போம். நன்றி தோழர், மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.